அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த புத்தாண்டிலாவது புத்திர பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? எனக்குன்னு ஒரு குழந்தை கிடைக்குமா? என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு கிடைத்து எங்களுடைய தலைமுறை தழைக்குமா என ஏக்கத்தோடு தான் ஒவ்வொரு ராசியினரும் காத்து கொண்டு இருக்காங்க. இப்படி காத்து கொண்டு இருக்கக்கூடியவங்கள இந்த வருஷம் தெய்வத்தினுடைய கருணையால, நீங்க வணங்கிய கடவுளின் கருணையால செய்த வழிபாடுகள்லாம் பலிக்க போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் Guru பகவான் உச்சமடைகிறாரு. அதனால பல ராசியினருக்கு kulanthai bakiyam கிடைக்க போகுது. அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தோட புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்குமே பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் பிறக்குதுங்க. இந்த வருஷம் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் கிடையாது. Guru peyarchi மட்டும்தான் உண்டு. சனி பகவான் மீன ராசியிலையும் கேது சிம்ம ராசியிலையும் ராகு கும்ப ராசியிலும் இருக்க போறாங்க. இந்த வருஷம் முழுக்க அங்கதாங்க இருக்க போறாங்க. Guru பகவான் மிதுன ராசியில இருக்கிறவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் ஜூன் மாதம் இடம் மாறி கடகராசிக்கு போறாரு. கடகராசிக்கு போய் உச்சமடைய போறாருங்க. அதுவே அவருடைய நிலையான இயல்பான பயிற்சிங்க. அதுக்கு முன்னாடி அதிசாரம், வக்ரம் என பயிற்சிகள் அடைஞ்சிருப்பாரு. ஆனா ஜூன் மாதம் நடக்க போகும் பயிற்சி தான் Guru பகவானுடைய இயல்பான நடைமுறை பயிற்சி. அப்ப Guru பகவான் உச்சம் அடைகிறார். மற்ற கிரகங்கள் சாதாரணமாகத்தாங்க இருக்கும். சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்கள் தனுசு ராசியில இருந்து குருவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் பிறக்குது. இந்த ஜூன் மாதம் முடியும் வரை இப்படித்தாங்க நிலைமை இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு Guru பகவான் உச்சமடைவதால் நிறைய பேருக்கு இந்த வருஷம் kulanthai bakiyam கிடைக்கும். அதுல முதலாவதாக பார்த்தோம்னா மிதுன ராசியில பிறந்தவங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு சின்ன மருத்துவ சிகிச்சை மருந்துகள் எடுத்துக்கொண்டா இந்த வருஷம் நிச்சயமாக kulanthai bakiyam கிடைக்குங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க தர்ம காரியங்களை செய்யுங்க. அன்னதானம் மிகச்சிறந்த தர்ம காரியம்னு சொல்லலாம்ங்க. இதை செய்யுங்க, நிச்சயம் kulanthai bakiyam கிடைக்கும். அடுத்ததா tularashi யில பிறந்தவங்க. tularashi யில பிறந்தவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் மருத்துவ ரீதியாக பிரச்சனைகள் அல்லது வம்சத்துல இருக்கக்கூடிய தோஷங்களால குழந்தை பாக்கியத்திற்கு தடை ஏற்பட்டு இருந்திருக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அதெல்லாம் நீங்கி kulanthai bakiyam கிடைக்க போகுதுங்க.
அடுத்ததாக விருச்சக ராசியில பிறந்தவங்க, இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தோடு சேர்ந்து kulanthai bakiyam கிடைக்க போகுது. ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, சேலரியில ஹைக்கு, ப்ரமோஷன், இதுவும் சேர்த்து kulanthai bakiyam கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. காதல் திருமணம் நடந்து உடனே கருத்தங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இது இந்த வருஷத்துல நடக்குங்க. அடுத்ததா கடகராசியில பிறந்தவங்களுக்கு, இவங்களுக்கு குடும்பத்துல பல பிரச்சனை இருந்தாலும், குடும்பத்துல சில உறவுகள் பிரிந்து இருந்தாலும் இந்த kulanthai bakiyam மூலமாக மீண்டும் குடும்பம் ஒன்றாக இணைய போகுதுங்க. இரண்டாவது குழந்தை பிறப்பதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. அடுத்ததாக கன்னி ராசியில பிறந்தவங்க, உங்களை பொறுத்த அளவு மனரீதியான குழப்பங்கள், குறிப்பாக தூக்கத்தை இழந்து பல இன்னல்களை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்ப குழந்தையோட வரவால அந்த கிடைக்காத சந்தோஷம் இனி கிடைக்க போகுதுங்க. அப்ப கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக kulanthai bakiyam உண்டு. அடுத்ததாக மகர ராசியில பிறந்தவங்க, இவங்களை பொறுத்தளவு வீடு சரியில்லை, வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும், அதனால kulanthai bakiyam தடை இருந்திருக்கும்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு இடமாற்றத்தால வேலை மாற்றத்தால kulanthai bakiyam கிடைக்க போகுங்க. அடுத்ததாக மீன ராசியில பிறந்தவங்க, ஜென்ம சனியே நடந்தாலும் புத்திரக்காரகன் என்று சொல்லப்படுற இந்த Guru பகவான் ஐந்தாம் வீட்டுல உச்சமடைவதாலையும் அவருடைய பார்வை உங்களுக்கு கிடைப்பதாலும் இந்த வருஷம் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு kulanthai bakiyam நிச்சயமாக உண்டுங்க. அப்ப இந்த ராசியினர் எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு குழந்தை பாக்கியத்திற்குரிய முயற்சியில ஈடுபடுங்க. நிச்சயமாக நூறு சதவீதம் kulanthai bakiyam கிடைக்குங்க. இந்த kulanthai bakiyam உங்க வீட்டுல நிச்சயமா உண்டு. உங்களுக்கோ உங்களுடைய உடன் பிறந்தவருக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ நிச்சயமாக வாரிசுன்றது கிடைச்சிடுங்க. அதுக்கு நீங்க அரச மரத்துடன் கூடிய விநாயகர் valipadu செய்யுங்க. வியாழக்கிழமைகள்ல Guru பகவானுக்கு சந்தன அபிஷேகம் செய்யுங்க. நிச்சயமாக மேலும் பல நன்மைகள் குழந்தைகள் விஷயத்துல நடக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினை உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.